மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுடைய அனைவர் வாழ்க்கையிலும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த வகையில் தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த 2025 வரக்கூடிய இந்த இனிய தமிழ் புத்தாண்டு எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகருடைய ஆசை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே நேரத்தில் தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு கட்டம் நாம் கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். காரணம், நமக்கு அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் நாம் கலங்கி போகின்றோம், கண் கலங்கி விடுகின்றோம். அந்த நேரத்தில் உறவாகட்டும் நட்பாகட்டும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்மிடம் பழகுகின்றார்கள். அந்த எதிர்பார்ப்பு கிடைக்காத பொழுது நம்மை விட்டு நகர்ந்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் இதை எப்படி கணித்தார்கள் பார்த்தீர்களா? அதாவது மீனத்திலிருந்து மேஷம் நோக்கி நகர்கின்ற சூரியனோடு, அதாவது சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்தில் பிரவாசிக்கின்ற அந்த நாளைத்தான் அந்த தமிழ் புத்தாண்டாக அவர்கள் கணித்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் ஆத்மகாரகன் மட்டுமல்ல, பிதுர்காரகன் மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய நாயகன் என்றே சொல்லுவேன். சூரியனை பொறுத்த வரைக்கும் நான் எத்தனையோ அவருடைய காரகத்தன்மை சொல்லிக்கொண்டே போனாலும் கூட சூரியனின் ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த அழகிய ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டு நம் வாழ்க்கையில எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரத்தில் ஒரு கிரகத்தினுடைய நிலை மட்டுமே நாம் சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபத்துல குரு இருக்கின்றார், மிதுனத்துல செவ்வாய் இருக்கின்றார், கன்னியில கேது இருக்கின்றார். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி ராகு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார்கள். சூரியன் புதன் இருவருமே நீசம் பெற்றிருக்கின்ற ஒரு கால சூழ்நிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, தனுசுவை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்து இப்போ அர்த்தாசிரம சனியாகத்தான் பலன் தந்து கொண்டிருக்கிறார். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக மன ரீதியாக தவறான எண்ணங்களும் தவறான பாதை நோக்கி நகர்வுகளை மட்டுமே பாதிப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு நிகழ்வை நான் சொல்ல போகிறேன் தனுசு ராசிக்கு. காரணம் என்ன, ராசிக்கு 11ஆம் ராசியில் லாபஸ்தானத்துல இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. ஒரு அற்புதம் என்றே சொல்வேங்க. உங்களுடைய விருப்பங்கள், அதாவது தொழில் சார்ந்திருக்கலாம், குடும்பம் சார்ந்திருக்கலாம், எதிர்காலம் பற்றிய விருப்பங்கள் யாவும் நிறைவேறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த இனிய தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு கிடைக்கின்றது. அதே நேரத்தில் தொழில் குறித்த கனவுகள் நனவாகும். தொழில் சம்பந்தமாக ஒரு தொழில் நல்ல தொழில் அமையவில்லையே என்று கலங்கியவர்களுக்கும், அமைந்த தொழில் நல்ல மனசுக்கு நிம்மதி இல்லையே என்று கலங்கி நின்றவர்களுக்கும், இதை விட ஒரு நல்ல தொழில் கிடைத்தால், இதை விட ஒரு நல்ல முன்னேற்றம் என ஒரு நம்ம மனதுக்கு பிடித்த தொழில் கிடைத்தால் என்று ஏங்கியவர்களுக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் குறித்த கனவுகள், இது ரொம்ப முக்கியங்க. அந்த உங்களுடைய தொழில் சம்பந்தமான கனவுகள் நனவாகுகின்ற ஒரு அருமையான காலம் இந்த தமிழ் புத்தாண்டு. மே 11 முதல்ல சகட குரு விலகுகிறார். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் சகட குரு ஒரு நிலை இல்லாத நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை தந்த குருவானவருக்கு பேரு சகட குரு. மே 11 முதல் சகட குரு விலகுகிறது. சாதனை குருவாக ஏழில் அமர்ந்து பலன் தரப்போகின்றார். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட குரு பகவான் ஒரு அற்புதமான பலனை தரப்போகின்றார். திருமண வாய்ப்புகள் தேடி வரும், சொத்து பிரச்சனைகள் தீரும். அதே நேரத்தில் குரு லாப வீட்டை பார்ப்பதனால் தொட்ட காரியங்கள் துலங்கும். இவர் பார்வைப்படுது, எங்க படுது? லாபஸ்தானத்துல படுது. அந்த குரு லாப வீட்டை பார்ப்பதால் தொட்ட காரியங்கள் துலங்கும். சகோதரர்கள் இருந்து வந்த மன தாங்கல்களும் சகோதரர்களால ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையும். ஏப்ரல் 26 பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. ராசிக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த ராகு ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு வந்து அமர்கின்றார். எதிலுமே வெற்றி. இந்த ராகு இருக்கின்ற இடம், அமர்கிற இடம் ஒரு அற்புதமான இடம் தனுசு ராசிக்கு. எதிலும் வெற்றி உண்டாகும். முயற்சியில் இருந்து வந்த நீங்கள் எடுக்கின்ற முயற்சி திருமணம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ வாழ்வியல் சார்ந்தோ எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து வந்த முட்டுக்கட்டைகள் யாவும் நீங்கி பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் அடைகின்ற ஒரு சந்தர்ப்பம். குழப்பங்கள் மாறும். மூத்த சகோதரர் பக்கபலமாக இருப்பார். அதே நேரம் 10ஆம் வீட்டில் இருந்த கேது விலகுவதால் விரும்பி இடமாற்றம் கிடைக்கும். ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது 10ஆம் வீட்டிலிருந்து விலகுவதனால விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் ரீதியாக மே மாதம் குரு பகவான் சற்று பலம் இழந்து 6ஆம் வீட்டில் காணப்பட்டாலும் கூட குரு பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் குருவே அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது. இந்த குரு பயிற்சியில குறிப்பா பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நிகழ்வை பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய தேவகுரு தருகின்றார். இந்த குரு பயிற்சியில 7ஆம் இடத்துல தொழில் வியாபாரங்கள் லாபத்தை தரும். சனி 4ஆம் இடமான அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருந்து தீமைகளை தந்தாலும் கூட குரு 7ஆம் இடத்திலிருந்து அவற்றை தடுப்பார். சனி கெடுப்பதை குரு தடுப்பார். சனி 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதனால உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, கவனத்தை செலுத்துங்க. அதே நேரத்தில் ராகு கேது பயிற்சியில ராகு 4ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் வீடான கும்பத்துக்கு வருவதெல்லாம் நன்மைகள் பல அள்ளி தருவார். கவலையே பட வேண்டாம். பண தேவைகளை பூர்த்தி செய்து பொன்பொருள் சேர்க்கை தருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அவர் அமைத்து தருவார். 10ஆம் இடத்திலிருந்த கேது 9ஆம் இடத்துக்கு பின்னோக்கி செல்வதனால கடன்கள் அடைபடும். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடனை வாங்காமல் ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை அவர் அமைத்து தருவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திற்கு குரு பார்வை, எதிர்பாராத பண உதவி, பொருளாதார முன்னேற்றம், பொருள் சேர்க்கை, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு அமைத்து தருவார். நல்ல ஒரு சாத்திய குருவையும் அமைத்து தருவார். தனஸ்தானத்திற்கு குரு சுப பார்வை கிடைப்பதும் களத்திரகாரகன் சுக்கிரனும் அனுகூல நிலையை சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம், நல்ல வாய்ப்புகள் தேடி வருகின்ற ஒரு காலமும் இந்த தமிழ் புத்தாண்டு அமைகின்றது தனுசு ராசிக்கு. அதே நேரம் ஒரு அழகான ஒரு பரிகாரம் சொல்வதை விட இதை செய்து பாருங்களின் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் கலங்கி நின்ற பொழுதும் எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஏமாற்றத்தை தந்த பொழுது இதை தந்திருக்கின்றார்கள். சூரியன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் வாழ்க்கையில எத்தனையோ கவலைகளுக்கு உதாரணமாக பனி சொல்வார்கள். அந்த பனியை நீங்குவதற்கும் கவலை நீங்குவதற்கும் உதாரணமாக கதிரவனைத்தான் கை காட்டுவார். அந்த வகையில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய கதிரவன் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது 14/4/2025 திங்கட்கிழமை காலையில் வீட்டெல்லாம் ஒரு தூய்மைப்படுத்திட்டு குளித்து முழுகி ஒரு நிம்மதியான தருணத்தில் இதை படைத்து பாருங்கள் கதிரவனுக்கு. என்னுடைய அனுபவத்தில் இவன் துணை இருந்து விட்டாலே போதும், கவலைகள் எல்லாம் கரைந்து போகும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பன்று மாங்காய், வெல்லம், வேப்பம்பு, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து சூரியனுக்கு சமர்ப்பித்து சாப்பிடுங்கள். இவ்வாறு செய்வீர்களானால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் நாம் செய்த சாபபாவங்கள் இல்லாவிட்டாலும் முன்னோர்கள் செய்த சாபபாவங்களும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். சனி பகவானுடைய நிலையை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். அர்த்தாசிரம சனியையும் தடுத்து நிறுத்துகின்ற சக்தி சூரியனுக்கு உண்டு. அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது.